வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் காரணம் இல்லாமல் இந்த பதிவுகள் உங்கள் கண்களில் படாது அப்படின்றதையும் நான் நம்புகிறேன். அப்போ நல்லது எதிர்பார்க்குறவங்க எதிர்காலம் நல்லபடியாக அமையணுன்ற அந்த முயற்சியும் போராட்டமும் மனதில் வாழ்க்கை மீது ஒரு கண்டிப்பாக ஒரு பயம் வைத்த நபர்கள் தான் நம்மளுடைய பதிவுகள் பார்ப்பாங்க. அதாவது வாழ்க்கையில் வாழ்க்கையே பயமாக இருக்கக்கூடாது, ஆனால் வாழ்க்கையின் எதிர்காலத்தின் மீது கண்டிப்பாக மனசில் வந்து ஒரு பயபக்தி இருக்கணும். அப்போ தான் நமக்கான விதிமுறைகளை நம்ம தாண்டாமல் சரியான ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி சரியான நேரத்தில் அந்த இலக்கை நம்மளால் அடைய முடியும். அந்த வகையில் இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கான அற்புதமான பதிவு. பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று நல்ல மாற்றத்தையும் அதிர்வலையும் உருவாக்கிட்டு இருக்கோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் எல்லாருடைய வீட்டுக்கும் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் பயன்படுத்திட்டு நல்ல மாற்றங்கள் இருக்குங்க. பாதியில் நின்று போன வீடு திடீர் திடீர்னு திரும்ப கட்ட ஆரம்பிச்சிட்டோம். வீட்டில் எப்பவுமே சண்டை சச்சரவாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழல் உருவாவதற்கான அந்த அமைப்புகள் உருவாயிருக்குன்னு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ரிவ்யூ கொடுத்துட்ருக்கீங்க. அது எல்லாமே கண்டிப்பாக ஒரு பதிவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த நம்பருக்கு 9345397967 இந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணி உங்களுடைய ஆன்மீக பொருட்களை வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அஷ்டமத்தில் கிரக சஞ்சாரம் நடக்கிறது. சனி பகவானுடைய வக்கர பார்வையும் நடைபெறுவதால் சுற்று வட்டாரத்தில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க கும்பராசி நண்பர்களே, சுற்று வட்டாரத்தில் நீங்கள் வெளியில் போகக்கூடிய இடம், வரக்கூடிய இடம், எங்கேயாவதும் கீழே அதாவது நீங்கள் கவனமாக போகணும் எங்கே போனாலும். சரிங்களா? எங்கே போனாலும் கவனமாக போயிட்டு வாங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க. நடந்து போகும்போதும் கூட நாலு பக்கமும் பார்த்து நடந்து போங்க. சரிங்களா? ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் வெளியில் பயணம் செல்லும் போதோ அல்லது ரோட்டில் நடந்து போகும்போதோ கவனமாக இருக்கணும். சரிங்களா? பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதே போல் வீட்டில் யாராவது பெரியவர்களுக்கு உடல் உபாதைகள், ஆரோக்கியத்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கும்பராசிக்காரர்களுக்கு நம்ம பல பதிவுகளில் தெளிவாக சொல்லிட்டோம். பல வருடங்களாக இவர்கள் பட்ட கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எல்லா வேதனையும் தாண்டி தான் இன்றைக்கி ஏதோ ஒரு ஓரத்தில் இருக்கிற ஒரு நம்பிக்கை, மனசு ஓரத்தில் சரி நம்ம லைஃப் நாளைக்காவது மாறிடும், அடுத்த மாதம் மாறிடும், அடுத்த வருஷம் மாறிடும்னு சொல்லி ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் இவர்களிடம் நாளுக்கு ஆக ஆக அதிகரிச்சுட்டு தான் போகுது. அதே போல் இன்னொரு பக்கம் ஒரு மன அழுத்தமும் அதிகரிச்சுட்டு இருக்கு. இதனால் வீட்டில் பெரும்பாலும் பாருங்கள் கும்பராசிக்காரர்கள், நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஒருவேளை குடும்பத் தலைவியாக நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா, கல்யாணம் ஆனவங்க குடும்பத் தலைவியாக கும்பராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கிற ப்ராப்ளம் கொஞ்சம் நஞ்சம் இருக்காது. பல உறவுகளிடமிருந்து இப்போ நீங்கள் தள்ளி இருப்பீங்க. முன் விரோதங்கள், வாக்குவாதங்கள், பகைகள் இதெல்லாம் உருவாயிருக்கும். சில உறவுகளை இழந்தும் தவிச்சிட்ருப்பீங்க. சரிங்களா? அப்போ கோபங்கள் அதிகமாக வரக்கூடிய நேரம். யார் மாட்டினாலும் அவங்கள வந்து நீங்கள் பயங்கரமாக பேசி ஏதாவது உங்கள் கோபத்தை சீன்ற மாதிரி ஏதாவது பேசிட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள்லாம் அப்படி ஒவ்வொன்றும் கேட்குறவங்களுக்கு ரொம்ப மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி, மன வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு கடுமையான வார்த்தைகளை இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தேவையில்லாத பழிகளை உங்கள் மேலே சுமத்திருப்பாங்க. இதனால தான் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க நம்ம அந்த சனி பகவான் தாக்கம் பல வருடமாக நடந்துட்டு இருந்தப்பயே சொல்லியிருந்தோம் நம்ம சில பதிவுகளில், ஐயா இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. என்னென்னா, நாம் பெரும்பாலும் அமைதியை கடைபிடிப்பது நல்லது. கும்பராசிக்காரங்க உங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி, டென்ஷனை கண்ட்ரோல் பண்ணி அமைதியை கடைபிடிக்க வேண்டிய நேரம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாருக்குமே, அதாவது உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாருக்குமே மன அழுத்தத்தை தரக்கூடிய அளவுக்கு எந்த செயல்களையும் செய்யக்கூடாது, எந்த வார்த்தைகளையும் பேசக்கூடாது. ஆனால் உங்களை கோவப்படுற மாதிரியும் சில விஷயங்களை பண்ணுவாங்க உங்களை சுற்றி. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக அதை கொஞ்சம் கடந்து போகிறதுக்கான முயற்சிகளை எடுங்க. எங்கு சென்று வந்தாலும் கவனமாக சென்று வருவது நல்லது. அதே போல் சண்டை பிரச்சனைகள், வீட்டில் வாக்குவாதங்கள் இவை நிம்மதியை இழக்கச் செய்திருக்கும். பணம் ஒரு காலகட்டத்தில் நல்ல கையில் பணம் வச்சு செலவு பண்ணிட்டு இருந்த நபர்கள் நீங்கள். ஆனால் இன்னைக்கு செலவுக்கு கூட பணம் வந்து இன்னொருத்தரை நாடி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களுக்கு நீங்களும் காரணமாக இருந்திருப்பீங்க. அதையும் நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். உங்கள் வாழ்க்கையில் இந்த பதிவை இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் லைஃப்பில் நடந்த சில மோசமான சூழ்நிலைகள், கஷ்டங்கள், வேதனைகள், கடன் பிரச்சனைகள், இதில் எல்லாத்துலேயுமே ஒரு வகையில் நீங்களும் காரணமாக இருந்திருப்பீங்க. சில இடங்களில் நம்பக்கூடாதவர்களை நம்பியிருப்பீங்க. யார் யாருக்கெல்லாம் நேரத்தை செலவிடக்கூடாதோ அவங்களுக்காக நேரத்தை செலவிட்டிருப்பீங்க, பணத்தை செலவிட்டிருப்பீங்க, நம்பிக்கை அதிகமாக வச்சுருப்பீங்க. ஒரு காலகட்டத்தில் எல்லாம் அவங்கவுங்க வேலை முடிஞ்சோன்னே உங்களை மறந்துட்டு போயிருப்பாங்க. ஆகவே கும்பராசிக்காரர்கள் ஏமாற்றத்தை நிச்சயம் லைஃப்பில் பார்த்துருப்பீங்க. அந்த ஏமாற்றம் உங்களுக்கு பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கும். இன்னை வரைக்குமே அதுலேருந்து மீண்டு வந்திருக்கீங்களான்னு கேட்டால் இல்லை. எப்படியாவது வந்துடணுன்ற முயற்சி உங்ககிட்ட இருக்குது. ஆனால் அது நடந்துதான்னு கேட்டால் இன்னுமே இல்லை. சரிங்களா?
அதற்கான முயற்சிகள் இன்னை வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு தான் இருக்கீங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன் கும்பராசிக்காரங்களில் நிறைய பேர் கோயிலுக்கு போகிறதையே நிறுத்தியிருப்பாங்க கோவத்தில். ஏன்னா நம்மக்கிட்டே நிறைய பேர் வாட்ஸ்அப்லாம் அனுப்பியிருக்காங்க கும்பராசிக்காரங்க, ஐயா நீங்கள் சொன்னது கரெக்டு, நான் ஒரு காலத்தில் தினமும் கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு இருந்தேன். ஆனால் என்னென்னா தொடர்ந்து வந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் என் கடவுள் மீதே சில நேரங்களில் கோவம் வந்துடுது, எனக்கு ஏன் எந்த நல்லதும் பண்ண மாட்டேன்ற அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் கோயிலுக்கு போகிறதே கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஐயா, சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இங்கே நம்ம கடவுள் மீதோ மனிதர்கள் மீதோ பழியை சுமத்தி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இறைவன் நமக்கான ஒரு நல்லதை கண்டிப்பாக கொடுப்பார், கொடுத்துருப்பார் சில பேருக்கு, சரிங்களா? அதை பலரும் கடந்து போயிருப்பாங்க, உதாசீனப்படுத்தியிருப்பாங்க, கவனிக்காமல் போயிருப்பாங்க, கையில் அதை பிடிக்கிறதுக்கு தவறி இருப்பாங்க. அதுதான் இப்போ இந்த பதிவை பார்த்துருக்கிற நீங்களே கூட உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் நல்லா இருந்த நபர்கள் தான், சரிங்களா? அந்த நேரம் நம்ம இருந்த அலட்சியம், நாம் தேவையில்லாமல் ஒருத்தரை நம்பினது, பணத்தை தேவையில்லாதவர்களுக்கு செலவு பண்ணதுன்னு சொல்லி பல விஷயங்களில் தான் நம்ம வந்து இந்த மாதிரி சரிவை சந்திக்கிறதுக்கு நம்மளே காரணமாயிட்டோம். அதே போல் மனிதர்களையும் நீங்கள் அதாவது அவங்களையும் காரணம் சொல்லி எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. ஏன்னா இங்கே மனிதர்களும் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆகவே கும்பராசிக்காரர்கள் இந்த ப்ராப்ளத்துலேருந்தெல்லாம் வெளியே வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய மனதில் ஏற்படும் மாற்றம் ஒன்று தான் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா லக்கணத்தில் ராகு அமர்ந்திருக்கின்றது, இரண்டாம் இடத்தில் சனி வக்கரமாக இருக்கிறார். இதனால் மன ரீதியான அழுத்தங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அதை எதிர்த்து போராடி எந்த ஒரு மனிதன் மனக்குழப்பத்திலிருந்து வெளிவருகிறானோ அவனே நல்ல ஒரு நிலையை அடைவான். இந்த காலகட்டம் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்ல ஒரு மாற்றத்தையும் மன அமைதியையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்களை வந்து கனெக்ட் பண்ணணுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் மனதை நீங்கள் தெளிவாக வச்சுக்கணும். மனசில் எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது, எந்த நெகட்டிவான எண்ணங்களும் இருக்கக்கூடாது, சரிங்களா? இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் இன்னொரு ராசிக்காரனுக்கான பலன்கள் என்னன்றதை பார்ப்போம். நன்றி.